நீட் விஷயத்துல எங்க கட்சியோட ஸ்டாண்ட் என்னன்னு எங்க தலைவர் வந்து போன விழால பேசிட்டாரு. யாரு யாரு பிஜேபி? உங்க பையனை காப்பாத்த போனீங்க, சரி ஒரு மணி நேரம் பேசுனீங்களே, அதோட ரிசல்ட் என்ன? ஏதாச்சும் இப்போ தமிழக கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை கொடுத்துட்டாங்களா? என்ன கொடுத்தாங்க? ஒரு போலி நாணயத்தின் இரு பக்கம் டிஎம்கேவும் பிஜேபியும். இவங்க ரெண்டு பேரும் நடத்துற நாடகத்திற்கு நாங்க ஊறுகாயா? ஒரு தப்பே பண்ணல இல்லைங்க. திமுகவினர் உத்தமர் தானங்க, உத்தமரா இல்லையா? ஏன் ஓடினாரு? இவங்களை தப்பிக்க விட்டதே பிஜேபி தான். அவங்களுக்குள்ள வேற டீலிங் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா பிடிச்சிருக்கலாம். நான் ஓடுற மாதிரி ஓடுறேன், நீ பிடிக்கிற மாதிரி ஆக்டிங் போட்டு ரெண்டு பேரும் நாடகம் போட்டுட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். நீ ஏன் தப்பிச்சு போறேன்னு கேக்குறேன் நான். கள்ளக்கட்டி முங்குற மாதிரி தான் பிஜேபி கூட்டணி வைக்கிறது. அது அந்த கேம் முடிஞ்சு.
வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு மாணவர்களை சந்தித்து கல்வி விருதுகளை vijay வழங்கிட்டு இருக்காரு. அதில் பேசும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை விவாதமாக இருக்கு. நீட் அதை தாண்டி உலகத்தில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு, நிறைய இருக்கு, நம்ம அதில் மட்டும் கவனம் செலுத்த வேணாம் அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. ஆனால் அதற்கு நிறைய எதிர்வினைகள் வந்திருக்கு. அவர் பாஜகவினுடைய குரலாக பேசுறாரு, ஏன் ஏழை மாணவர்கள் டாக்டருக்கு படிக்கக்கூடாதா, பாருங்க நாங்கள் சொன்ன மாதிரியே அவர் வந்து பாஜகவின் குரலாக ஒலிக்க தொடங்கியிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
சிலர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, யார் சொன்னான்னு சொல்லணும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க, 2021ல பொய் சொல்லி எங்க அப்பா சிஎம் ஆனா இந்த நீட்டை ஒழிச்சிருவோன்னு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க தான் இந்த சப்பக்கட்டை கட்டுறாங்க. எங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்னன்னு போன கல்வி விருது வழங்கும் விழாலே சொல்லிட்டோம். 1976ல கல்வியை வந்து மாநில பட்டியல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு போயிட்டாங்க. அதுதான் பிரச்சனைக்கு அடிப்படை. லாங் டேர்ம் சொல்யூஷனா அதை வந்து திருப்பி மாநில பட்டியல கொண்டு வரணுங்கிற பாயிண்ட் ஒன்னு. ரெண்டாவது, நீட்டுக்கு இடைக்கால தீர்வா வந்து ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு கொண்டு வந்து இதுக்கு இந்த கல்வியை வந்து கொண்டு போகணும். இதுல வந்து ஸ்டேட்ஸ்க்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஸ்டேட்ஸ்க்கான மெடிக்கல் காலேஜஸ்க்கு வந்து ஸ்டேட்டே அரசு சட்டம் இயற்ற மாதிரி ஒரு வழிவகை செய்யணும். நீட்டு இஷ்யூக்கு வந்து தமிழகத்திற்கு விலக்கு தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை சொல்லிட்டோம். இதுல எங்க இருந்து சொல்லுதுன்னா, திமுகவினர் வந்து 2021 தேர்தல் டயத்துல 2019 தங்கை அனிதா மரணம், அதை தொடர்ந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா மாணவர்கள்ட்ட ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்க. அவங்க அதை நம்பி நிறைய மாணவர்கள் வந்து இப்போ நீங்க 2021க்கு அப்புறம் இன்று வரையும் 12க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை செஞ்சிருக்காங்க. இது தற்கொலை கிடையாது, திமுகவினர் பதவி வெறியால் சொன்ன பொய்யை நம்பி அவங்க வந்து கொலை பண்ணிருக்காங்க திமுகவினர். இப்போ இந்த சூசைட்ஸ் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. இப்போ ரீசெண்டா ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி கூட சேலத்துல ஒரு மாணவர் வந்து இறந்து மறைஞ்சு போயிட்டாரு. இந்த சூசைட்ஸ் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. இந்த மோட்டிவேஷனலா தான் அதை பேசினது. நீட்டு விஷயத்துல எங்க கட்சியோட ஸ்டாண்ட் என்னன்னு எங்க தலைவர் வந்து போன விழாலே பேசிட்டாரு. உங்களோட பொய்யையும் நீங்க மக்களை ஏமாற்றி வெற்றி பெறணுங்கிறதுக்காண்டி நான் ஒரு பொய் வாக்குறுதியை கொடுத்து அதை மாணவர்கள் நம்பி மரணம் நடந்துகிட்டு இருக்கு. அதை அட்ரஸ் பண்ண முடியாத கோழைகள் வந்து இப்படி அவதூற பரப்புறாங்க. யாரு?
யாரு பிஜேபி? 1999ல இருந்து 2004 வரை பிஜேபி ஆட்சியை பண்ணீங்க. இப்போ மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்காதனால வெளியில இருந்து நீங்க வந்து பல டீலிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதான் உண்மை. ஒரு மணி நேரம் சிஎம் பார்த்தார்ல, அதோட அவுட்கம் என்ன? நான் எதுக்கு போன 3 வருஷம் போகல, நீங்க போகாததுக்கு ஆடியோ போட்டீங்க, 9 நிமிஷம் ஆடியோ போட்டீங்க. அந்த காரணங்கள்லாம் அப்படியே இருக்கு. அப்புறம் எதுக்கு இந்த வருஷம் போனீங்க? உங்க பையனை காப்பாத்த போனீங்க. சரி, ஒரு மணி நேரம் பேசுனீங்களே, அதோட ரிசல்ட் என்ன? ஏதாச்சும் இப்போ தமிழக கல்வித்துறைக்கு தர வேண்டிய நிதியை கொடுத்துட்டாங்களா? என்ன கொடுத்தாங்க? அப்போ உங்க குடும்பத்தை காப்பாத்தணும், நீங்க தமிழகத்தை கொள்ளையடிக்கிறத அவங்க கண்டுக்காம விடணும். உங்களோட பினாமி முதல்வர் ரித்தேஷ வெளியே ஃபாரின் தப்பிக்க விட்டது பிஜேபி தான். அப்போ பிஜேபியோட நீங்க கொள்ளையடிக்கிறதை ஒரு கண்டும் காணாமலோ இல்ல ஒரு டீலிங்லயோ அலோ பண்றது பிஜேபி. ஒரு போலி நாணயத்தின் இரு பக்கம் டிஎம்கேவும் பிஜேபியும். இவங்க ரெண்டு பேரும் நடத்துற நாடகத்திற்கு நாங்க ஊறுகாயா? இது இந்த பிஜேபியும் டிஎம்கேயும் 2026 தொடர் தெரியப்படும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி vijay அவர் ஒரு நடிகராக இருக்கும்போதே அனிதாவுடைய மரணத்துக்கு அவங்க வீட்டுக்கு போய் பெற்றோர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். போன வருஷம் மாணவர்களை சந்திக்கும் போது நீட் தேர்வு பற்றியும் பேசினார். அப்படியெல்லாம் பேசினவர் திடீர்னு இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
நான் அதுக்கு தான் சொல்றேங்க, நீங்க 2021க்கு அப்புறம் நான் அந்த கட் ஆஃப் டேட் ஏன் வைக்கிறேன்னா, அப்ப ஆட்சி வந்துட்டாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 12 பேருக்கு மேல இறந்திருக்காங்க. இது ஸ்டில் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. அப்போ நீங்க இப்போ ஒரு விஷயத்த எமோஷனலா கனெக்ட் ஆயிட்டு அது இல்லைங்கிறப்போ அந்த அந்த பிரிவையோ அல்ல அந்த ஏமாற்றத்தையோ தாங்க முடியாம தான் அந்த முடிவுக்கு போறாங்க. அப்போ ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் தர்றதுக்கும் அது வேணா வேணான்னு சொல்ல, இப்ப நீட் வேணான்னு சொல்றோம்னா டாக்டரே வேணான்னு சொல்ற மாதிரி. நீங்க இப்போதைக்கு இருக்கிற சூழல் என்ன? அமைச்சர் பொன்முடியோட பேரை ஏன் போய் நீட் எழுதுறாரு? அதுக்கு பதில் இருக்கா? அப்போ டிஎம்கே காரங்க நீட்டை ஆதரிக்கிறாங்கன்னு நான் சொன்னா அதை நீங்க ஒத்துக்குவீங்களா? நான் சொல்றது புரியுதானே? பொன்முடியோட பேரை நீட் எழுதினாரா இல்லையா இந்த வருஷம்? அப்ப திமுக நீட்டை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னா அது எப்படி அபத்தம்? நான் அப்படின்னு நான் சொல்லல. ஆனா இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்க்கணும். நம்ம ஏத்துக்கிறோமோ ஏத்துக்கல அது ரெண்டாவது. நீங்க சூசைட் பண்றது இதுக்கு சொல்யூஷன் இல்ல. இதை நீங்க இந்த கான்டெக்ட்ல தான் பார்க்கணும். இப்ப திமுகவின் பிராக்சிஸ் இருக்காங்களே, பத்திரிகையில, ஊடகங்கள்ல, பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், அரசியல் விமர்சகர்னு திமுகவோட பிளேலிஸ்ட்ல இருக்க பிராக்சிஸ் தான் இந்த மாதிரி ஒரு லாஜிக்கே இல்லாம பேசுவாங்க. இவங்கள மாதிரி இப்போ முன்னாள் அமைச்சர் பொன்முடியோட பேரை வந்து நீட் எழுதிட்டாரு, அதெல்லாம் திமுக நீட்டை ஆதரிக்கிறாங்கன்னு நாங்க சொன்னா அது எப்படி இருக்கும்? இல்லாஜிக்கல் இது. ஏன்னா இருக்கிற ஆப்ஷன், அந்த பையன் டாக்டர் படிக்கணும்னு விருப்பப்படுறது அவரோட விருப்பம், வேற ஆப்ஷன்ஸ் கிடையாது, அவர் எழுதுறாரு. அந்த மாதிரிதான் இதுவும். நமக்கு நீட் வேணாங்கிறது எங்க ஸ்டாண்டு, கட்சியோட ஸ்டாண்டு. போன செயற்குழுவிலே சொல்லியாச்சு, எங்களோட போன கல்வி வழங்கும் விழாவிலே சொல்லியாச்சு, எங்களோட ஃபர்ஸ்ட் செயற்குழுல தீர்மானமே நிறைவேற்றிருக்கோம்.
நீட்டுக்கு எதிராக காம்ப்ரமைஸ் கிடையாது.
இப்போ உங்களோட ஸ்டாண்ட்ல காம்ப்ரமைஸ் இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தால்
இருக்கிற நான் என்ன சொல்றேன்னா, இருக்கிற சூழல், இப்ப இருக்கிற சூழல், இந்த சூழலை வந்து எப்படி எதிர்கொள்ளணுங்கிறது.
புரியுது, மோட்டிவேஷனலா சொல்றாருன்னு சொல்றீங்க. உங்க ஸ்டாண்ட்ல காம்ப்ரமைஸ் இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ உங்களுக்கு அடுத்துன்னு சொல்லும்போது உங்க ஆட்சிக்கு வந்தா நீங்க என்ன பண்ண போறீங்கன்ற கேள்வி வரும்ல.
உறுதியா நான் சொல்றேன், இந்த மதவாத பாசிச பிஜேபி அரசு வந்து ரொம்ப நாள் ஓடாது. இந்தியா வந்து எப்பவுமே மதச்சார்பின்மைக்கான மண்ணு. இந்த மதவாதம் வீழ்த்தப்படும். அப்போ மாநில உரிமைகள், குறிப்பா நீட் உட்பட மாநில உரிமைகள் வந்து மீட்கப்படும்.
எப்படி டிவிகே வந்து சென்ட்ரல் ஆட்சிக்கு வந்து பண்ணுவீங்களா? எப்படி
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் சென்ட்ரல்ல பவருக்கு வரும், இதுக்கான தீர்வுகள் வரும். இவங்கள மாதிரி எங்க அப்பா வந்தா எங்க தாத்தா வந்தான்னு பொய் சொல்லலை. நாங்க பிராக்மேட்டிக்கா தான் சொல்றோம். நீங்க சிஏஏ வந்தாலும் சரி, நாங்க டைரக்டா சட்ட போராட்டம் பண்ணுவோம்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நடக்கும்னு சொல்றீங்களா?
ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் காங்கிரஸ்ன்னு இன்னும் வந்து இந்தியா இப்போ ப சிதம்பரம் அவர்களே என்ன சொல்றாரு, இந்தியா அலைன்ஸ் இன்டாக்டா இல்லைன்னு சொல்லி ஒரு முன்னாள் உள்துறை அமைச்சர்லாம் இருந்தவர், அவர் இன்டாக்டா இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
டிவிகே ஆதரவுடன் காங்கிரஸுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படி எடுத்துக்கலாம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் சென்ட்ரல்ல பவருக்கு வரணும் அப்படிங்கிறது மக்களோட விருப்பம். ஒரு மதவாதம் இல்லாம, ஜாதியவாதம் இல்லாம, ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் மத்திய ஆட்சிக்கு வரணும், மாநில உரிமைகள் பாதுகாக்கப்படணும், அனைத்து மொழிகளும் பாதுகாக்கப்படணும். ஒரு சில மொழிகளை மட்டும் ப்ரொமோட் பண்ணிட்டு மற்ற மொழிகளை வந்து புறக்கணிக்கிற மாதிரி இல்லாம அனைத்து மொழிகளும், அனைத்து கலாச்சாரமும், அனைத்து மதங்களும் பாதுகாக்கப்படணுங்கிற மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ் சென்ட்ரல்ல பவருக்கு வர்றப்போ உறுதியா நீட் உட்பட மாநிலங்களுக்கான பிசிக்கல் ஃபெடரலிசம், நிதி தன்னாட்சி உட்பட அனைத்து விஷயத்திற்கும் தீர்வு கொண்டு வரப்படும். தமிழக வெற்றி கழகம் வந்து மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கொள்கையில உறுதியா இருக்கு. எங்களோட fundamental principles secular social justice தான். அந்த பிரின்சிபல்ஸ் இருக்கிற ஒரு அரசு மத்தியில் அமையிறப்ப இதுக்கெல்லாம் தீர்வை தமிழக வெற்றி கழகம் அதுக்கான ஒரு தூண்டுகோலா இருக்கும்.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் அவர் பேசுனதும் விவாதமாகுது. இப்போ நீங்க வந்து வக்பு திருத்த சட்டம் தொடர்பான அஃபிடவிட் தாக்கல் பண்ணும்போது அதுல பெரியாருடைய ஜாதியை குறித்து தான் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கீங்க. ஆனா மத்திய அரசு யூபிஎஸ்சி தேர்வுகளில் கேட்டிருந்த கேள்வி வந்து பெரியாருக்கு ஜாதி சாயம் பூசுற மாதிரி இருக்கு, அதை வன்மையா கண்டிக்கிறேன்னு vijay சொல்றாரு. இது முரண்பாடா இல்லையா?
இல்லை, ஒன்று புரிஞ்சுக்குங்க, இது தற்போதைய முதல்வர் மாதிரி ஒரு ஒரு பெரியார் பற்றின வாழ்க்கை படத்தை ராமசாமி நாயக்கர் அப்படின்னு போட்டு அதுல போய் எங்க தலைவர் கலந்துக்கல. அப்ப நான் அதை என்ட்ராஸ் பண்றேன். நான் எங்க தலைவரோ எங்க கட்சி பொறுப்பாளர்களோ யாரும் அந்த விஷயத்தை என்ட்ராஸ் பண்ணல. அதே போல அவங்களே நீங்க கவுடாவா அப்படின்னு சொல்லி ஜாதியை யாரும் எங்க கட்சியில யாரும் கேட்கல. ஜாதி சம்பந்தப்பட்டு யாராச்சும் அதை என்ட்ராஸ் பண்ற மாதிரி ஒரு டிஸ்கிரிமினேட் பண்ற மாதிரி எல்லா சமூகத்துல எல்லாமே தான் இருக்கும். பட் நம்ம எப்படி அதை அட்ரஸ் பண்றோங்கிறத மேட்ரு. திமுகவினர் மாதிரி நீங்க முன்னாள் அமைச்சர் பொன்முடி மாதிரி நீங்க எஸ்சி தானேமா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் ஊராட்சி மன்ற தலைவரை கேட்கல. இதுதான் ஜாதி வச்சு டிஸ்கிரிமினேட் பண்றது.
நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த கவுன்சில் பண்ணது நாங்க எங்களுக்கு ஏற்புடையதில்லை. சீனியர் கவுன்சில், எங்களோட சீனியர் கவுன்சில் ப்ரிப்பேர் பண்ண அஃபிடவிட்ல அவர் போட்டிருக்கிறது எங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னு எங்களோட கொள்கை பரப்பு செயலாளர் அருமையண்ணன் ராஜ்மோகன் அண்ணனே தெளிவுபடுத்தியிருக்காரு. அதனால அதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது எங்க கட்சியில இருந்து யாரும் போய் என்ட்ராஸ் பண்ணல, அது ஒரு பிரைவேட் இன்சிடென்ட். இத மகான் மாதிரி பேசுற நபர்களோட தலைவர் இருக்கார்ல, தற்போதைய திமுக தலைவர் முதல்வர் அவர்கள் வந்து அதை என்ட்ராஸ் பண்ணியிருக்காரு. அவங்க கேட்க வேண்டிய இடம் வந்து அறிவாலயம். அதனால அங்க போய் கேட்க சொல்லுங்க, ஏங்க இப்படி இருக்கீங்க? ஒரு சமூக நீதி தலைவரை தன்னோட 1929லயே வந்து அவர் கேஸ்டை வந்து அவரோட பேருக்கு பின்னாடி கேஸ்ட் போடக்கூடாது. இன்னைக்கு என் பேருக்கு பின்னாடி கேஸ்ட் இல்லை, உங்க பேருக்கு பின்னாடி கேஸ்ட் இல்லை. அதுக்கான முன்னோடியா இருந்தவர் தந்தை பெரியார். அப்படி இருக்கப்ப அவர் பேருக்கு பின்னாடி கேஸ்ட் போட்ட படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு நீங்க எப்படிங்க போலாம் அப்படின்னு கேட்க வேண்டிய இடம் எங்க இருக்கு? அறிவாலயம். அங்க போய் கேட்க சொல்லுங்க.
இப்போ நீங்க வடகாடு பிரச்சனையில அமைதியா இருக்கீங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறது?
நாங்க அமைதியெல்லாம் இல்லையே.
தவெக தலைவர் vijay எதுவுமே அவருடைய கருத்தே சொல்லலை இதுவரையும்.
நாங்க இது வந்து இன்சிடென்ட்ஸ் வந்து இது கிடையாது. எங்களோட ஸ்டாண்ட்ஸை வந்து நாங்க வேங்கைவயல் இஷ்யூஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த சோசியல் இஷ்யூஸ்க்கு வந்து சோசியல் ஹார்மோனியை ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இன்னைக்கு எங்க தலைவர் என்ன பேசியிருக்கார்? ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு இருங்க அப்படிங்கிறது என்ன? சோசியல் ஹார்மோனியை வந்து இது பண்ணிங்க, மக்கள் மனசுல இருக்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் தாட்ஸ் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த எங்க கேடர்ஸ் கிட்டையும் நாங்க எங்களோட உறுதிமொழியிலே அது இருக்கு. அது மாதிரி எல்லா இந்த ஒரு ஃபண்டமெண்டல் இதுதான், அந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பிரின்சிபல்ஸ் தான் வடகாடா இருக்கட்டும், வேங்கைவயலா இருக்கட்டும், இன்னும் பல வட மாவட்டங்களில் பல பிரச்சனைகளா இருக்கட்டும், இதெல்லாம் இதோட ஃபண்டமெண்டல் இதுதான். அதை நாங்க வந்து அதை நீக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கும்.
பொதுவா அப்படி சொல்லிட்டு போக முடியாது இல்லை. இப்போ வடகாடுல பாதிக்கப்பட்ட தரப்புன்னு ஒன்று இருக்கும்.
இல்ல
அவங்க இடத்துல இருந்து vijay பாக்குறாங்கன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க?
இல்ல நாங்க எங்களோட ஸ்டாண்டை நாங்க சொல்லிட்டோம். இங்க ஒரு சோசியல் பிரின்சிபல்ஸ்க்கு வந்து ஒரு இயர் டுகெதர்ஸ் வந்து அதை ஒர்க் பண்ணி தான் சரி பண்ண முடியும். சும்மா நீங்க ஒரு வார்த்தைகளை பேசி சரி பண்ண முடியாது. அதனால எங்களோட ஸ்டாண்ட்ஸ் கரெக்ட். எங்களோட கேடர்ஸ் கிட்டயோ இல்லை நாங்க மக்கள்கிட்ட பரப்புரை பண்றப்பயோ இந்த கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிராக தான் நாங்க பண்றோம். அதனால சமூகத்துல ஒரு மாற்றம் வரும், அதை வெற்றி தலைவர் தளபதி எடுத்துட்டு போவார். எங்களோட ஸ்டாண்ட் வந்து ஒரு கேஸ்ட் அளவுல எந்த சமூகமும், நான் குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் இதை பண்றாங்கிற மாதிரி ஸ்டிக்மா நான் பண்ணல. எந்த சமூகமும் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்ஸோ இல்லை வந்து மாற்று சமூகங்களை வந்து வல்னரபுளாவோ பண்றது ஏற்புடையது அல்ல.
ஓட்டுக்கு பணம் அதை பத்தியும் பேசியிருக்காரு. வண்டி வண்டியா வந்து வர எலெக்ஷன்ல பணத்தை கொட்ட போறாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட இருந்து கொள்ளடிச்ச பணம் தான், என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும், நல்ல நேர்மையான ஊழல் செய்யாத ஒருத்தரை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற ஒரு மெசேஜை கொடுத்துருக்காரு.
வண்டி வண்டியா பணம் எதுல வந்துச்சு? டாஸ்மாக்ல வந்துச்சு. ட்ரக்ஸ் கடத்தி அயலக திமுகவின் அயலக பிரிவுல இருந்தாரே ஜாஃபர் ஜாதிக், அவரை கொள்ளையடிச்ச பணம், டாஸ்மாக்ல வந்த பணம், மணல்ல வந்த பணம், இந்த பணம் ரெடியா இருக்கு எலெக்ஷனுக்கு செலவு பண்ண. மக்கள் வந்து அதுதான் மக்களுக்கு தெரியும். இந்த பணம் வந்து மக்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம், ஒரு தவறான வழியில சேமிச்ச பணம். அதை கொண்டுகிட்டு இப்போ வந்து தமிழகத்தின் பினாமி முதல்வர் ரத்தீஷ் அவர்கள் ஓடிட்டார் நாட்டை விட்டு. இவங்க எத்தனை மேடையில பேசினாங்க, விஜய் மல்லையா ஓடினாரு, நீரவ் மோடி ஓடினாரு. இப்போ பினாமி முதல்வர் ரத்தீஷ் என்ன பண்றாரு? இவர் தப்பே பண்ணலை இல்லைங்க. திமுகவினர் உத்தமர் தானேங்க. உத்தமரா இல்லையா? ஏன் ஓடினாரு? இருந்து கேஸ். நீங்க இப்போ நான் இருக்கேனே, நான் ஒரு இடி ஆபீசர், ஜெயச்சந்திரனை 1000 கோடி கொள்ளையடிச்சார் நான் சொல்றேன், நீங்க ஓடிடுவீங்களா நாட்டை விட்டு? ஏங்க நான் ஏன் கொள்ளையடிச்சேன்னு கேட்பீங்களே? உங்க மேல ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுனா கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? ஏன் ஓடுறாரு? விக்ரம் ஜுஜுவா எங்க? விக்ரம் ஜுஜுக்கும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, வழக்கு விசாரணைக்கு இப்போ தடை இருக்கு.
என்ன ஏங்க விசாரணை ஈடிக்கு தான்.
விசாரிக்கும் போது தேவைப்பட்டா சம்மன் பண்ணி அவங்க கூப்பிட போறாங்க.
நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டோட அந்த இடைக்கால தீர்ப்பை பாத்தீங்களா பாக்கலையா? இன்டர்மியம் ஜட்மெண்ட் பாத்தீங்களா பாக்கலையா? அதுல என்ன போட்டிருந்துச்சு? பினாமி முதல்வர் ரத்தீஸ் 250 கோடிக்கு வாட்ச் வச்சிருக்க விக்ரம் ஜூஜு, திடீர் 500 கோடி பிலிம் ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கர், இவர்களெல்லாம் விசாரிக்க தடைன்னு அதுல ஜட்மெண்ட்ல இருக்கா?
இதெல்லாம் அவங்க போட்டிருக்காங்களா?
ஜட்மெண்ட் படிச்சீங்களா படிக்கல? எனக்கு கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
சம்மன் பண்ணா அவங்க வர போறாங்க, வரலன்னா அவங்க நடவடிக்கை எடுக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ஏங்க சம்மன் பண்ணி எவ்வளவு நாள் அவங்க வீட்டுல சம்மன் ஒட்டிட்டாங்க, ஆளு அப்ஸ்காண்டு வீட்டுல. இவங்களை தப்பிக்க விட்டதே பிஜேபி தான். அவங்களுக்குள்ள வேற டீலிங் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா பிடிச்சிருக்கலாம். நான் ஓடுற மாதிரி ஓடுறேன், நீ பிடிக்கிற மாதிரி ஆக்டிங் போட்டு ரெண்டு பேரும் நாடகம் போட்டுட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். நீ ஏன் தப்பிச்சு போறேன்னு கேக்குறேன் நான். அவங்க வீட்டுல ஒட்டிட்டாங்களாங்க, எம்ஆர்சி 174 எம்ஆர்சி நகர் வீட்டுல வந்து ஒட்டிருக்காங்களாங்க. ஏங்க வரல? ஏன் வரல? எல்லா ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர் எல்லாரையும் போஸ்டிங் போடுற அளவுக்கு அதிகாரம் செலுத்தின நபர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவரு எந்த ஐஏஎஸ் ஆபீசரையும் நான் சந்திக்கல, யாருக்கும் என்கிட்ட ரெக்கமெண்டேஷன் வரல, எந்த ஐஏஎஸ் ஆபீசருக்கு நான் போஸ்டிங் போடலன்னு பினாமி முதல்வர் ரத்தி சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். 250 கோடி விக்ரம் ஜூஜுக்கு பணம் எங்க இருந்து? வாட்ச் மட்டும் 250 கோடின்னா அவங்கள்ட்ட எவ்வளவு காசு இருக்கும்?
ஸோ அப்போ உங்களுடைய ஸ்டாண்ட் படி
500 கோடிக்கு பணம் எடுக்கிறதுக்கு ஆகாஷ் பாஸ்கர் யாரு? ஆகாஷ் பாஸ்கர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், துணை முதல்வருக்கு மிக நெருங்கிய நண்பர், அவரோட உறவினர், டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கு உறவினர். அவருக்கு 500 கோடி, ஒரு 32 33 வயசு பையனுக்கு 500 கோடி பணம் எப்படி வந்துச்சு?
அப்ப இந்த பணம் எங்க இருந்து கொள்ளையடித்த பணம்? அப்ப இவங்க தான் வந்து தமிழகத்தை நிழல் முதல்வராக இருந்து ஆண்டிருக்காங்க. இங்க நம்ம பேருக்கு தான், ஒரு ஷோகேஸுக்கு தான் ஸ்டாலின் அவர்கள் சிஎம் இருக்காங்க. ஆனா ரியல் டிஃபாக்டோ சிஎம்ஸா இந்த பினாமி கும்பல் தான் இருந்திருக்கு. இதுக்கு பயந்துதான் ஓடி ஒளிஞ்சிருக்கீங்க.
ஓகே, உங்களுடைய கூற்றுப்படி
இந்த பணத்தை கொண்டுகிட்டு நீங்க எலெக்ஷன் சந்திச்சீங்கன்னா மக்கள் உங்களை புறக்கணிப்பாங்க.
ஸோ அதிமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்காது, பிஜேபி ஓட்டுக்கு பணம் கொடுக்காது, திமுக மட்டும்தானா?
இப்போ தமிழகத்தை மக்களை சுரண்டி கொள்ளையடித்து ஒரு குடும்பத்தின் கொள்ளைக்காடா தமிழகம் மாறி இருக்கு. அதை வீழ்த்த வேண்டிய வரலாற்று கடமை நம்ம தமிழக மக்கள் எல்லாத்துக்கும் இருக்கு. அதை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து அந்த போர்ப்படையை முன்னின்று நடத்துவார்.
அதான் அது அதிமுக பாஜகவுக்கு பொருந்தாதான்றதான் கேட்குறேன். ஏன்னா நீங்க ஊழல் செய்யாத நல்லவரை தேர்ந்தெடுங்கள்னு சொல்றீங்க. சிஎம் கேண்டிடேட்டா இருக்க போறது எடப்பாடி பழனிசாமி, mk stalin உள்ளிட்ட சிலர் தான். அது அவருக்கும் பொருந்துமா?
நான் ஒன்று மட்டும் சொல்றேன், 10 தோல்விக்கு அப்புறமும் பாடம் கற்றுக்கொள்ளாமல் கள்ளக்கட்டி முங்குற மாதிரி தான் பிஜேபியை கூட்டணியில் வச்சுக்கிறது. அவரே முங்கிட்டார். முழுங்கினவங்களை எதுக்கு நம்ம ஆல்ரெடி அதாவது பொட்டன்ஷியல் த்ரெட்டை தான் வந்து நம்ம வந்து எதிர்த்து பேசணும். பிஜேபியை கள்ளக்கட்டி முங்குற மாதிரி தான் பிஜேபியை கூட்டணி வைக்கிறது. அது அந்த கேம் முடிஞ்சு. என்னைக்கு பிஜேபியோட அலைன்ஸ் ஆனாங்களோ அன்னைக்கே அவங்களோட ப்ராஸ்பெக்டிவ் அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. அதனால தமிழக மக்களை அனுதினமும் ஒரு குடும்பம் கொள்ளையடித்து கொண்டிருக்கு. அதை வீழ்த்த வேண்டியதுதான் நம்மளோட ஐடென்டிஃபை த எனிமின்னு அம்பேத்கர் சொல்ற மாதிரி நாங்க கிளியரா ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஒரு குடும்ப ஆட்சியை வீழ்த்துவோம்.
இப்போ ஒரு பக்கம் நீங்க ஊழல்வாதி அப்படின்னு சொன்னா அது திமுக மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றீங்க. இன்னொரு பக்கம் அதிமுகல அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் விஜயை பத்தி விமர்சிக்க கூடாதுன்னு அவங்க உட்கட்சி கூட்டத்துல ஒரு உத்தரவு போட்டதா நியூஸ் சேனல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு ரிப்போர்ட்ஸ். அதனாலதான் அந்த கேள்வி வருது, ஏன் இவங்க அதிமுகவை மட்டும் எதுவும் சொல்றது இல்லை, பாருங்க அவங்களும் இப்படி சொல்றாங்க இவங்களும் அப்படி சொல்றாங்களே அப்படின்ற கேள்வி இயல்பாவே வரும்.
ஏங்க இந்த நான் வந்து எனக்கு சொன்ன லாஜிக் அவங்களுக்கு பொருந்தும்ல. தமிழகத்தோட ஒற்றை பிரச்சனையா வந்து இந்த குடும்பத்தின் கொள்ளை தான் இருக்கு. இந்த குடும்பம் வந்து தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கு. இதை வீழ்த்த வேணுங்கிறப்ப அவங்க அவங்களோட எனிமை ஐடென்டிஃபை பண்ணி பண்றாங்க. இல்ல நான் எங்களை ஒருத்தரை பேசணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. கண்டிப்பா பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு. அதனால அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க பேசுறாங்க, எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்க பேசுறோம். இது வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ரெண்டு பேரோட முடிவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல தமிழக நலனுக்கு என்ன வேணும், இந்த குடும்பம் அதிகாரத்திலிருந்து வீழ்த்தப்படணும், அதுதான் அந்த அப்ஜெக்டிவ் தான் எங்களோட சைன். அவங்களும் அப்படி நினைச்சாங்கன்னா அது கோஇன்சிடென்ஸ் தான்.
ஓகே, இன்னைக்கு வந்து விருது வாங்க வந்திருந்த மாணவர்களில் பெற்றோர் ஒருத்தர் வந்து இளைய காமராஜர்னு விஜயை சொல்லியிருக்காரு. ஏன் அப்படியெல்லாம் சொல்ல வைக்கிறீங்க?
இல்ல அவங்க சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் சொல்ல வைக்கிறீங்கன்னு கேட்டா அப்படி இல்லை, அப்படி இல்லை.
உங்க மேடை உங்க மைக்கு, உங்களை தாண்டி ஏதாவது பேசிட முடியுமா?
அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க எங்க கட்சிக்காரங்களை வந்து பேனர் வைக்காதீங்க, எங்களோட கட்சியோட ஐடென்டிட்டியே வரக்கூடாது, அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டாக இது இருக்கக்கூடாது, ஒரு மக்கள் சந்திப்பாக தான் இருக்கணுங்கிற அதை நாங்கள் வந்து அதனால ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டா இல்லாம மக்களுக்கும் மக்களோட கனெக்டா, பீப்புள் டு பீப்புள் கனெக்டா இருக்கணும்னால தான் நாங்கள் அதெல்லாம் இது பண்ணோம்.
ஆமா, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். கட்சி கொடியெல்லாம் எதுவுமே இல்லை.
அதனால இது வந்து திமுகவுக்கு பொருந்தும். கிங்ஃபிஷர் பீர் கொடுத்து கூட்டத்துக்கு கூப்பிடுறது, கவர்மெண்ட் பஸ்ஸை யூஸ் பண்ணி ஆளுங்களை ஏற்றிட்டு வர்றது, இதெல்லாம் திமுகவுக்கு பொருந்தும். நாங்கள் வந்து தன்னெழுச்சியா மக்கள் வந்தாங்க, மக்கள் பேசுறாங்க, எல்லாமே தன்னெழுச்சியா நடந்தது, எதுலையுமே புட்டப் கிடையாது. அவங்க அப்படி சொல்லியிருக்காங்கன்னா கல்விக்கு காமராஜர் எப்படி எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு தமிழகத்துல கரை புரண்டு ஓடுது ட்ரக்ஸ். முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு கலைஞர் கவர்மெண்ட்ல இருந்தப்ப கூட இந்த அளவுக்கு ட்ரக்ஸ் கிடையாது. இன்னைக்கு ட்ரக் மாஃபியாவோட கிங்பின்னுக்கு வந்து திமுகவோட அயலக அணியில வந்து மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்தாங்க? அப்ப அவர் கொள்ளையடிச்ச பணத்தை திமுகவினருக்கு ஒரு அமௌண்ட் செட்டில் பண்ணியிருக்காரா? எப்படிங்க கொடுப்பாங்க?
இல்ல தாவேக்கால இருந்து கூட இல்ல குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்க எல்லா கட்சியிலும் இருப்பாங்க.
எங்க உளவுத்துறை, எங்க கவர்மெண்ட் அண்ணா புரிஞ்சுங்க, இது அண்ணா அண்ணா ஒண்ணு புரிஞ்சுங்க, குற்றத்துக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
தெரிஞ்ச அப்புறம் நீக்கிறாங்களா இல்லையான்றது தானே.
இப்போ ஒரு எமோஷனா ஒரு கொலை பண்ணிட்டாங்க, இல்ல ஒரு பர்சனலா ஒரு பொண்ணு விஷயத்துல மாட்டிட்டாங்க, இதெல்லாம் பர்சனல், இது தப்பு தான், இது குற்றம் தான். ஆனா அதை புரிஞ்சுக்கங்க, அது வந்து பர்சனல், ஒரு இண்டிவிஜுவல் எமோஷன்ஸ்க்கு பண்ற கிரைம், அதுக்கு இண்டிவிஜுவல் பொறுப்பு. இது வந்து சாதாரண கிரைம் கிடையாது. இது இன்டர்நேஷனல் லெவல்ல மூவ் ஆகிட்டு இருக்க ட்ரக்ஸ் மூவ்மெண்ட். யூஎஸும் நியூசிலாந்தும் வந்து டெல்லியில இருக்கிற நார்கோட்டிக்ஸ் பியூரோக்கு சொல்றாங்க, இந்த இன்ஃபர்மேஷன் இங்க இருந்து போறதை வந்து தமிழ்நாடு உளவுத்துறை, இந்திய உளவுத்துறை கண்டுபிடிக்கல. ஃபாரின்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்து டெல்லியில இருந்து வந்து இங்க சோழிங்கநல்லூர்ல பிடிக்கிறாங்க. அப்போ வந்து இன்டர்நேஷனல் கிங்பின் இது வந்து சாதாரண ஒரு நபர் ரெண்டு பேரும் பெரிய நெட்வொர்க் இருந்தா தான் நீங்க இன்டர்நேஷனல் லெவல்ல டீல் பண்ண முடியும். இப்படிப்பட்ட குற்ற ஆல்ரெடி இவருக்கு இந்த இது சம்பந்தமா கேஸ் இருக்கு. இவருக்கு ஹிஸ்டரி சீட்டர் இவர் யாரு? ஜாஃபர் சாதிக்கு. இப்படி ஹிஸ்டரி சீட்டா இருக்க நபரை ஒரு கட்சியின் மாநில பொறுப்புல, அதுவும் அயலக பிரிவுல நீங்க போடுறீங்கன்னா, நீங்க அவரிடம் ஏதோ பலனை எதிர்பார்த்துதான் இல்ல பலனை பெற்றுத்தான் இதை பண்ணிருக்கீங்கன்னு சந்தேகிக்கிறதுக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையா?
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கல்ல இப்போ.
அண்ணா நான் புரிஞ்சுக்கங்கண்ணே, கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் தப்பு பண்ணல, ஆல்ரெடி அவர் இருக்காரு. நான் எமோஷன்ஸ் கிரைம்ஸ்க்கு சொல்ல, இப்போ வந்து தனிப்பட்ட முறையில ஒரு பெண்ணு மேட்டர்லயோ, தனிப்பட்ட முறையில கொலை பண்றதோ, அடித்தடி பண்றதோ, தனிப்பட்ட முறையில பண்றதுக்கு பார்ட்டி பொறுப்பு இருக்காது, முடியவும் முடியாது. ஏன்னா அது இண்டிவிஜுவலோட கிரைம். நான் அதை பத்தி பேசல. ஒரு சமூகத்தை சீரழிக்கிற விஷயம். இன்னைக்கு பஞ்சாப் எப்படி என்ன நிலைமையில இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அண்ட் ஆவரேஜா அவ்வளோ ட்ரக் இருக்கு. அந்த மாதிரி தமிழ்நாடு ஒரு பார்டர் ஸ்டேட். அப்படி இருக்கிற இடத்துல நீங்க ஆல்ரெடி இந்த ட்ரக் விஷயத்துல கேஸ் வாங்கின ஒரு நபருக்கு நீங்க மாநில பொறுப்பு தர்றீங்கன்னா you aware of it. நீங்க ஆல்ரெடி கவர்மெண்ட்ல வேற இருக்கீங்க. அப்போ உளவுத்துறை உங்க சொல்லாம வந்திருப்பாங்க அவர் யாருன்ட்டு. சொல்லலைன்னா உளவுத்துறை என்னத்துக்கு லாயக்கு? சொல்லியிருந்தா உங்க தப்பு, தெரிஞ்சும் நீங்க பண்ணிட்டீங்கன்னு. சொல்லவே இல்லைன்னா அந்த அளவுக்கு உளவுத்துறை வந்து எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குறதா அவங்க ஃபுல் டைம் ஒர்க்கா இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கை, போதைப் பொருள் இதுவை, கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய கையாலாக திமுக அரசு வீழ்த்தப்படுவது உறுதி.